வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மைன்றதே கிடையவே கிடையாதுங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபடவே முடியறது இல்லைங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப பிரச்சனை வருது. டைவர்ஸில் போய் முடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்றதே அப்படி தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து உடல் உறவில் ஈடுபடலாங்க. இது சுத்தமாக விருப்பத்தன்மைன்றது இல்லவே இல்லை, அந்த உணர்வுகள்ன்றதே இல்லவே இல்லை அப்படின்றவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நம்ம கிட்ட ரெட் மூலிகை மருந்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அது எப்படி சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே விருப்பத்தன்மை தந்ததோ அதுக்கு இது டபுள் மடங்கு விருப்பத்தன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இப்போ இதை நம்ம புதுசாக கொடுக்குறோங்க மக்களுக்கு. இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் இது ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ஐம்பது பேருக்கு மட்டும் இது கொடுக்குறோங்க. ரெகுலராக நம்மக்கிட்ட மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்துகிற நண்பர்கள் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இது எக்ஸ்போர்ட் ஐட்டம், நல்ல ஒரு குவாலிட்டிங்க. நீங்கள் நார்மலாக எக்ஸ்வெல் எக்ஸ்வெல் கோல்டு வாங்குகிற ப்ரைஸில் தான் இது கிடைக்கும். அதனால் ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் டைரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் இந்த மூலிகை மருந்து வந்து கொடுக்குறோம். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். மற்ற மருந்துகள் மாதிரி நம்மளது கிடையாதுங்க. நம்ம மருந்துகள் எல்லாமே சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீர்த்து போன விந்துவை வந்து இதுங்க செய்யுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து கெட்டிப்பட செய்யும். அது மட்டும் இல்லை, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீக்கி தருங்க. மெயினான ஒரு விஷயம், இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணி நேரத்துக்கு மேலே உடம்புல இதனுடைய பவரை வந்து தக்க வச்சுக்கோங்க. அந்த பத்து மணி நேரத்தில் நீங்கள் எப்போ உடல் உறவில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து தானாக விருப்பத்தன்மை அடையும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சாப்பிட்ற முதல் நாள்லேயே நல்லா என்ஜாய் பண்ணலாம். மணிக்கணக்கில் விந்து வெளியேறாமல் என்ஜாய் பண்ண முடியும். மெயின் இது வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. வயசு பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, வேறு லெவலில் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட்.